நம்ம ஆண்டவர் இயேசு நமக்காக கடும் தவம் புரிந்தார் அல்லவா? எந்த பின்னணியிலே அது நடக்கிறது என்பதை நாம் சிந்தித்தால் வியப்பாக இருக்கிறது. அவர் திருமுழுக்க பெற்றபோது தந்தையாம் இறைவன், இவரே என் அன்பார்ந்த மகன், இவரை பற்றி நான் பெருமைப்படுகிறேன், பூரிப்படுகிறேன் என்று சொன்ன பிறகு அவர் கடும் தவம் செய்வதற்கு முன்வருகிறார். இறைவனுடைய திருமகன் என்ற தெளிவான சிந்தனையோடு அவர் கடும் தவம் 40 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஜெபிக்கிற அந்த தவத்தை மேற்கொள்வதை பார்க்கிறோம். நம்மை மீட்பதற்காக, நமக்கு மறுவாழ்வு தருவதற்காக அவர் இந்த அற்புதமான செயலிலே ஈடுபடுகிறார். தமது உண்மை நிலையை உணர்ந்தவராக அவர் செய்வதை பார்க்கிறோம். ஆகவே நாம் நம்முடைய உண்மை நிலையை உணர்ந்து நாம் எத்தகையவர்கள், எவ்வளவு தவறுகள் புரிந்திருக்கின்றோம், பாவங்களுக்கு அடிமையாகி இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த தவக்காலத்தில் அதிலிருந்து மீள்வதற்கு அவருடைய அருள் துணையை நாடி அவரோடு இணைந்து நாம் முயன்றோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலும் தவம் இடம்பெறும். அப்படி இடம்பெற்றால் அது எவ்வளவோ நன்று. வாழ்க.